உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம துலாம் ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிறந்திருக்கிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எப்படி இருக்க போகிறார்கள் அப்படிங்கிற ஒரு சிறப்பு பதிவு. துலாம் ராசிக்காரங்க இருட்டுல வழி தெரியாமல் எங்க போறது அப்படின்னு தடம் தெரியாமல் எல்லா பக்கம் முட்டி மோதி வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அவங்களுக்கு நல்ல வழி பிறக்க போகிறது இந்த வருடத்தில். அதை சொல்வதற்குத்தான் இந்த பதிவு. இது புத்தம் புது வீடியோல அருமையான பதிவு. இந்த பதிவை நீங்கள் வந்து கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்க எதுக்கோசரம் இந்த வீடியோ பாக்குறீங்களோ, உங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு பாக்குறீங்களோ, எது நடக்கும்னு எதிர்பார்த்து பாக்குறீங்களோ, அந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அது போக இந்த வீடியோ பாருங்க, உங்களுக்கு ஒரு நல்ல பரிகாரம் இருக்குது, அதையும் நான் சொல்றேன். இப்போ துலாம் ராசியில பிறந்தவங்க எயிட்டி பர்சன்ட் பேர் நீதிமான்கள், நீதி அரசர்கள். அவங்க வந்து பாத்தீங்கன்னா நீதிபதிகள். இது மாதிரிதான் இன்னைக்கு எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. எப்பவுமே உங்களுக்கு வந்து உழைப்பு, நேர்மை, யாரையும் துன்புறுத்தக்கூடாது, யாருக்கும் வஞ்சகம் பண்ணக்கூடாது, இதுதான். இப்போ உங்களுடைய மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நடந்துட்டு இருக்கிறீங்க. நீங்க உங்க மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நடக்கிறது உங்களுக்கு தெரியுது. அதே சமயத்துல நம்ம மனசாட்சியே இல்லாமல் அடுத்தவங்களுக்கு கெடுதல் பண்ணாவோ, துரோகம் பண்ணாவோ, அடுத்தவங்களுடைய வாழ்க்கையை கெடுத்தாவோ, அது திரும்பி நம்மளுக்கே வரும். நம்முடைய வாழ்க்கையை கெடுக்கும், நம்முடைய எதிர்காலத்தை கெடுக்கும், நம்ம மக்களுக்கு பாதிப்பு வரும் அப்படின்னு தெரிஞ்சு நீங்க யாருக்குமே எந்த விதமான கெடுதலும் செய்யாமல், அந்த சைடுல இருந்து நம்ம கெட்டது வந்தா கூட நம்ம சைடு இருந்து நல்லதான் போகணும் அப்படிங்கிற ஒரே எண்ணத்துலதான் நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அது போக உங்ககிட்ட ரொம்ப விடாமுயற்சி இருக்குது. இப்ப முயற்சிங்கிறது வேற, விடாமுயற்சியால் உன்னை அடைவது அப்படிங்கிறது வேற. அந்த விடாமுயற்சி தான் இந்த வருடத்தில் நீங்கள் ஜெயிப்பதற்கு உண்டான வாய்ப்புகளை வாரி வழங்கப் போகிறது.
அப்புறம் இந்த வருஷம் நல்லா இருப்பீங்கன்னு சொல்றேன், போன வருஷமும் இதைத்தான் சொன்னீங்க, ஏன் எங்களுக்கு நடக்கல அப்படின்னு நீங்க கேட்கறீங்க. உங்களுக்கு வந்து இந்த குரு பகவான் எட்டாம் இடத்துல அஷ்டமஸ்தானத்துல இருந்து ஒரு சிலருக்கு பாதிப்புகள் வந்துருச்சு. அதுபோல் ஒரு சிலருக்கு வந்து பார்க்க போனா அவங்க ஜென்ம ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புத்திகள் சரியில்லாம இருந்தது. இதன் காரணமாகத்தான் உங்களுக்கு போன வருஷம் கொஞ்சம் சரியில்லை. ஆனா இந்த வருடத்தில் கண்டிப்பாக நான் சொல்றேன், துலாம் ராசிக்காரர்கள் ஜெயிச்சே தீருவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் அடைந்த துன்பங்கள், கஷ்டங்கள், மனவேதனைகள், மனசு பட்ட ருணங்கள் எல்லாமே உங்களுக்கு இந்த வடுமாறி இருக்குது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க நம்பினவங்க யாருக்குமே என்னைக்குமே துரோகம் செஞ்சதில்லை. அவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். நீங்க உங்களுக்கோசரம் வாழ்ந்தது கம்மி, மற்றவங்களுக்கோசரம், நண்பர்களுக்கோசரம், பழக்க வழக்கத்துக்கோசரம், உங்களை கட் நீங்க யாரை கட்டினீங்களோ அவங்களுக்கோசரம், உங்களுடைய மக்களுக்கோசரம் இப்படித்தான் நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க இல்லையோ. தான் நல்லா இருக்கணும், தான் ஹைஃபையா இருக்கணும் அப்படின்னு ஒரு காலமும் நீங்க நினைச்சதே இல்லை. அப் அப்படி நினைச்சுதான் இறைவன்கிட்ட சாமி எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மனசார, அடி மனசுல இருந்து மனசார நீங்க அந்த சாமியை கும்பிடும் போது நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு வரம் கேட்டதே இல்லை. எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படி சொல்லித்தான் இன்னைக்கு வரைக்கும் அந்த சாமிகிட்ட நீங்க கையேந்தி கேட்டிருக்கீங்க. அப்ப அந்த அமைப்புக்கோசரம் கண்டிப்பாக அந்த இறைவனாகப்பட்டது உங்களுக்கு இப்ப நல்ல வரம் கொடுக்கிறார். நீ கேட்ட இல்லையா எல்லாரும் நல்லா இருக்கும்னு சொல்லி, எல்லாரும் நல்லா இருந்தா நீ நல்லா இருப்பி இல்லையா, உனக்கோசரம் அந்த வரம் கொடுக்குற. கண்டிப்பாக உன்னை சார்ந்தவர்கள், உங்க குடும்பம், உங்க மக்கள், இவங்க எல்லாரும் நல்லா இருப்பாங்க, நீயும் நல்லா இருப்ப. இது கண்டிப்பா உங்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய இந்த ஒரு வரத்தினால நீ கண்டிப்பா நல்லா இருப்ப அப்படிங்கிற வரம் உங்களுக்கு கிடைச்சிருச்சு. இப்போ நீங்க வந்து அதை நம்ப மாட்டீங்க. சாமிய கும்பிட்டு கும்பிட்டு எனத்தாச்சு, சி போ சாமியை கும்பிடுறது வேண்டாம் அப்படின்னு மூலையில போய் படுத்துக்குவீங்க. அடுத்த நாள் எந்திரிப்பீங்க, மீண்டும் சாமியை தான் கும்பிடுவீங்க. அந்த சாமிக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். அந்த சாமி தான் நம்மளை கெடுத்தாரு, நம்மளுக்கு கஷ்டத்தை கொடுத்தாரு, நம்மளுக்கு வாழ்க்கைன்னு என்னன்னு காட்டினாரு, அவங்கனாலதான் நம்மளை முன்னுக்கு கொண்டு வர முடியும், மீண்டும் அவங்களே கும்பிடலாம் அப்படின்னு மனசார கும்பிட்டீங்க. கண்டிப்பாக அப்படி நீங்க கும்பிட்ட அந்த பிரேயர் கண்டிப்பா என்னைக்குமே வீண் போகாது. உங்களுக்கு நல்ல வாழ்க்கையையும் நல்ல எதிர்காலத்தையும் சுகபோக வாழ்க்கையையும் நீங்க வாழ போறீங்க.
ஏன் சொல்ற அப்படின்னா, இந்த வருடத்துல மே மாசம் பதினாலாம் தேதி குரு பெயர்ச்சி ஆகுது ஆகுது இல்லைங்களா? அந்த குரு பெயர்ச்சி உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வந்து அந்த ஒன்பதாம் இடத்திலிருந்து உங்களுடைய ராசியவே பார்க்குது. அப்ப உங்களுடைய ராசியை குரு பார்க்கும்போது கோடான கோடி புண்ணியம் உங்களுக்கு மனசுல தெம்பு, திடம், வைராக்கியம், நான் சாதிச்சிருவேன், நான் சாதிப்பேன், இது மாதிரி எண்ணங்கள் எல்லாமே நிறைய வந்துடும். அந்த சாதிப்பதற்குண்டான வாய்ப்பு, அதற்குண்டான வழித்தடத்தை இறைவன் உங்களுக்கு வகுத்தே கொடுப்பார். அப்ப இந்த குருவுடைய அனுகிரகத்தினால கண்டிப்பாக நீங்க டாப் லெவலுக்கு வர போறீங்க. அது மட்டும் இல்ல, சனி பகவான் கடந்த காலத்துல ஐந்தாம் இடத்துல இருந்து உங்களுக்கு ஏகப்பட்ட தொந்தரவுகளை உங்களுடைய பூர்வீகத்துல, உங்களுடைய பூர்வீக சொத்துல, உங்களுடைய பரம்பரையாக நீங்க அனுபவித்து வந்த அந்த கௌரவம், அந்த பரம்பரை கௌரவத்தை கூட நீங்க நிலை நிறுத்த முடியாமல் எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க, எவ்வளவு வேதனைப்பட்டீங்க, எவ்வளவு கௌரவத்தை இழந்தீங்க, எல்லாமே எங்களுக்கு தெரியும். அது போக உங்களுடைய மக்கள், உங்களுடைய மக்களாலேயே நீங்க வேதனைப்பட்டீங்க. மக்களுக்கு நல்ல கல்யாணம் ஆகலையே அப்படின்னு வேதனைப்பட்டீங்க. அதே சமயத்துல மக்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துமே இந்த மாதிரி இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டுன்னு இவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கிறாளே, கடவுளே ஒரு வழிகாட்ட மாட்டியா, என்னுடைய மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்க வந்து சாமி கிட்ட வேண்டி விரும்பி கேட்டது எங்களுக்கு தெரியும். அந்த பலனும் உங்களுக்கு இந்த வருஷம் கிடைக்குது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா அந்த மக்கள் மூலியமாக மக்கள் வாழ்க்கையில சீரழிஞ்சு சின்னப்பட்டு அவங்க வாழ்க்கையில மன அமைதி இல்லாம வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல அந்த சனி பகவான் ஆறாம் இடத்துக்கு போய் உங்களுக்கு வந்து நல்லதை செய்யவிருக்கிறார். உங்களுக்கு மட்டுமில்லை, உங்களுடைய குடும்பத்துக்குமே உங்களுடைய மக்களுக்குமே நல்லது செய்வாரு. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதியே அந்த சனி பகவான் பெயர்ச்சி ஆயிடுறாரு. அந்த சனி பெயர்ச்சியிலிருந்து பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நடப்பது எல்லாமே நன்மையாக இருக்கும், நல்லதாக இருக்கும். அது போக இந்த கேது பகவான் ஆகப்பட்டது பன்னெண்டாம் இடத்துல இருந்தார். இந்த ராகு பகவான் ஆகப்பட்டது இப்ப உங்களுக்கு வந்து ஐந்தாம் இடத்துக்கு வந்திருக்கிறாங்க.
அப்ப இந்த ராகு பகவான் ஐந்தாம் இடத்துக்கு வர்றாங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உடல் நலத்துல சில குறைபாடுகள் வரும். இந்த கல்லீரல் சம்பந்தப்பட்டது, இந்த நுரையீரல் சம்பந்தப்பட்டது, இந்த சைனீஸ் ப்ராப்ளம், இது மாதிரி பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இதை மட்டும் கொஞ்சம் கேர் பண்ணி பார்த்துக்கோங்க. பயப்படுற அளவுக்கு எதுவுமே இல்லை, கொஞ்சம் கேர் பண்ணிக்கோங்க. அது மாதிரி பிரச்சனை வரும்போது மருத்துவரை பார்த்து என்ன ஏதுன்னு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. அதே சமயத்தில் இந்த கேது பகவான் ஆகப்பட்டது உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துக்கு போறாரு, மோட்சஸ்தானம். அப்ப அந்த பதினொன்றாம் இடத்துக்கு போறதுனால கண்டிப்பாக வாழ்க்கையில நீங்க அடுத்து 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 முன்னேறி உங்களை யார் யார் காயப்படுத்தினார்களோ, உங்களை யார் யார் கஷ்டப்படுத்தினார்களோ, இவன் அவ்வளவுதான், இனி வளர மாட்டான், இவன் முடிஞ்சு போனான், இவன் முன்னேற மாட்டான் அப்படின்னு நினைத்தவர்களுக்கு முன்னால் நான் வந்துட்டேன்டா அப்படின்னு மீண்டும் உங்களுடைய நீங்க தலையெடுத்து நீங்க வாழ்றத அவங்க எல்லாரும் பார்க்க போறாங்க, பார்த்து வியக்க போகிறார்கள், பொறாமப்பட போறாங்க. இது உண்மையாக கண்டிப்பாக நடக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்கள் உங்களுடைய வாழ்க்கை மீண்டும் துளிரப் போகிறது. இது உண்மை, இது கண்டிப்பாக நடக்கும். நேயர்களே, இந்த பதிவை கடைசி வரைக்கும் பார்த்துட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா, இந்த சக்கரத்தாழ்வார், அந்த சக்கரத்தாழ்வாரை கண்டிப்பா கும்பிட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் படிப்படியாக தீரும். அந்த சக்கரத்தாழ்வார்னால உங்களுடைய கஷ்டங்கள் கண்டிப்பா அந்த சக்கரத்தாழ்வார் கண்டிப்பா தீர்த்து வைப்பாரு. அதுபோக கால பைரவரையும் நீங்கள் கும்பிட்டு வாங்க, கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.